1881இல் ஆங்கில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொண்டது. அதில் பஞ்சமர் என்று பதிந்திடாது ஆதி தமிழர் என்று பதிந்திடும்படி வேண்டுகோள் விடுத்தார் அயோத்திதாசர். 1891இல் இரட்டைமலை சீனிவாசனுடன் இணைந்து பறையர் மகாஜன சபை அல்லது திராவிட மகாஜன சபையை தோற்றுவித்தார் அயோத்திதாசர். வர்ணாசிரம முறையில் பறையர்களை அவர்ணாக்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வந்தார். தமிழகத்தில் முதல் பொது உடைமையாளரான சிங்காரவேலரும் அயோத்திதாசரும் சமகாலத்தவராக இருந்தனர். வட ஆற்காடு மாவட்டத்தில் வள்ளுவர் வழக்கமாக இவர்களை பண்டிதர் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. மருத்துவம், சோதிடம், பூசை தொழிலை செய்யும் செல்வப்புலமும் கல்விப்புலம் மிக்க குடும்பத்தில் தோன்றியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசருக்கு பெற்றோர் இட்ட பெயர் காத்தவராயன். 1785ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இந்தியாவில் உள்ள பண்டைய தகவல்களை புத்தகமாக்கும் முயற்சியை மேற்கொண்டது பிரிட்டிஷ் அரசு. அதில் எல்லிஸ் என்னும் வெள்ளைக்காரனிடம் சமையல்காரராக பணிபுரிந்த பட்லர் கந்தப்பன் அவர்கள் வள்ளுவர் குடிகளில் இருந்து சேமிப்படிகளை மீட்டு புறநானூறு, நாலடி நானூறு, அறநெறி தீபம் போன்ற சுவடிகளை மீட்டு எல்லிஸ் வெள்ளைக்காரன் அவர்கள் தாம் பொறுப்பு வகித்த தமிழ்ச் சங்கத்தின் மூலம் சுவடிகளை அச்சிலேற்றினார் எல்லிஸ் அவர்கள். இவ்வாறாகத்தான் திருக்குறளும் நாலடி நானூறும் புறநானூறும் சுவடிகளிலிருந்து அச்சிலேற்றப்பட்டது. இவ்வாறாக முண்டாசு சூரியன் அயோத்திதாசர் 180ஆம் ஆண்டில் அவருடைய பிறந்தநாளை போற்றுவோம். திராவிட சூரியன், முண்டாசு சூரியன், சித்த மருத்துவ சிம்மம் அவருடைய பணிகளை பின்வரும் நாட்களில் இன்னும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.